நண்பர்களே, உலகெங்கும் வாழும் இந்துக்களுக்கு கங்கை நதி புனிதமான ஒன்று. இருப்பினும் ஜோசிபஸ் என்ற வரலாற்று அறிஞரின் கூற்றுப்படி நோவாவின் வெள்ளத்திற்கு பிந்தைய நாட்களில் கங்கை நதி பிசன் என்று அழைக்கப்பட்டது. உண்மையில் பிசன் என்பது வெள்ளத்திற்கு முற்பட்ட நாட்களில் ஏதேன் தோட்டத்தை வளம் பெறச் செய்த ஒரு நதியின் பெயராகும். நோவா என்ற மனுவின் ஜலப்பிரளயம் பூமியின் மேற்பரப்பை முற்றிலுமாக மாற்றி அமைத்திருந்த போதிலும் மக்கள் தங்கள் பாதையில் தென்பட்ட ஆறுகளை ஏதேன் தோட்டத்தின் ஆறுகளின் பெயர் கொண்டுதான் அழைத்தனர். ஆனால் நோவாவின் தெய்வத்திற்கு எதிராக கலகம் செய்து சாத்தானுடன் வெளிப்படையாக சேர்ந்து கொண்ட நோவாவின் மகனான காம் என்ற காமதேவன் ஆப்பிரிக்காவில் உள்ள கிகோ நதியை நைல் நதி என்று மறுபெயரிட்டான். அவனது பேரனான மன்னன் நிம்ரோத் நினிவே வழியாக பாய்ந்து சென்ற இதேகேல் நதியை டைகிரிஸ் என்று மறுபெயரிட்டான். மக்கள் ஆதாமிடமும் ஏவாளிடமும் அவர்களை சிருஷ்டித்த உண்மை தெய்வமான யெகோவாவிடமும் திரும்பிச் செல்லாதபடி ஜலப்பிரளயத்திற்கு முந்தைய வரலாற்றை மக்களின் மனங்களிலிருந்து முற்றிலுமாக அழிக்க அவர்கள் இதை செய்தார்கள். இதனால்தான் புராணங்கள் ஆதாமையும் ஏவாளையும் அல்லாமல் நோவாவை மனித குலத்தின் மூதாதையராக சித்தரிக்கின்றன. சரி, இப்போ நம்ம கங்கையின் கதைக்கு வருவோம். ஜே ஏ ராஜர்ஸ் என்ற ஒரு நபர் எழுதிய முழு ஆதாரத்துடன் கூடிய நீக்ரோக்களை பற்றிய நூறு அற்புதமான உண்மைகள் என்ற புத்தகத்தில் கங்கை நதி வரை ஆசியாவை கைப்பற்றிய ஒரு எத்தியோப்பிய மன்னர் அதனை கங்கை என்று அழைத்ததாக கூறப்பட்டுள்ளது. இந்த எத்தியோப்பிய ராஜா யார் என்று பார்ப்போம். இப்போ வெள்ளத்திற்கு பிந்தைய நாட்களில் இந்தியர்கள் ஆப்பிரிக்க கண்டத்தை குஷ்வத்வீபம் என்று அழைத்தனர். ஏனென்றால் காமின் மகன் குஷ் அங்கு ஆட்சி புரிந்தார் என்பதால். ஆனால் வரலாற்றில் விஷயங்கள் மாறிப்போகின்றன. வெகு விரைவிலேயே எகிப்து ஆப்பிரிக்காவின் அதிகார மையமாக மாறி அது பைபிளின் மிஸ்ராயிம் என்பவரால் ஆளப்பட்டது. ஆகவே மக்களின் கவனம் எகிப்தின் பக்கம் திரும்பியது. வட இந்தியாவில் எகிப்து மிஸ்ராயிமின் பெயர் கொண்டு மிஸ்ர் என்று அழைக்கப்பட்டது. இன்றும் கூட வட இந்தியர்கள் எகிப்து என்ற சொல்லை உபயோகிக்காமல் மிஸ்ர் என்றுதான் அழைக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? மேலும் சொல்லப்போனால் இந்த மிஸ்ராயிம் கிரேக்கர்களின் ஜியூஸ் மற்றும் இந்தியர்களின் இந்திரனும் ஆவார்.
மேலும் தனது தந்தையை கொலை செய்திருந்த காமை பழிவாங்க எண்ணி எகிப்தை தாக்கிய டயோனிசஸால் இந்த இந்திரன் வளர்க்கப்பட்டார். இதற்கிடையில் எகிப்திலிருந்து தப்பி ஓடிய கூஷ் மற்றும் அவரது குடும்பத்தினர் நைல் நதி வழியாக தெற்கு நோக்கி பயணித்து அட்பரா சமவெளியை வந்தடைந்த போது அங்கிருந்து அவர்களால் அக்சம் என்ற பீடபூமியை காண முடிந்தது. அங்கே அவர்கள் ஏறிச் சென்று பண்டைய நகரமான அக்சம் மற்றும் அதன் பின்பு சமவெளிக்கு இறங்கி வந்து மெரோ என்ற ஒரு நகரத்தையும் நிறுவினர். பின்னர் மெரோ என்ற இதே பெயரை அடிப்படையாக கொண்டுதான் இந்து மதத்தில் உலகத்தின் மையம் என்று கருதப்படுகிற கைலாச மலையை மேருமலை என்று பெயரிட்டனர். இதற்கிடையே தனது மகன் எத்தியோபிஸ் என்பவருடன் எத்தியோப்பியாவை விட்டுவிட்டு குஷ் மெசபோட்டேமியாவிற்கு குடிபெயர்ந்தார். அங்கு அவர் கிஷ் என்ற நகரத்தை சுமார் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தார். பின்னர் அவர் இந்தியா வந்து கிமு ஈராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் தனது கோசல ராஜ்யத்தை நிறுவினார். கோசலம் என்றால் குஷின் ராஜ்யம் என்று பொருள். இருப்பினும் இந்தியர்கள் அவரை அவரது தசரதர் என்ற பட்ட பெயரால் மட்டுமே அறிகிறார்கள். அதாவது அவர் பத்து ரதங்களின் உரிமையாளர் என்று பொருள்படும். அவர் ராமரின் தந்தையும் கூட. அவரது பேரனுக்கும் குஷ் என்று பெயரிடப்பட்டது. இருப்பினும் ஆப்பிரிக்க வம்சாவளி காரணமாக இந்து மதம் இவருடைய அடையாளத்தை மூடி மறைக்க கடுமையாக முயற்சிக்கிறது. மேலும் பிசன் நதியை கங்கை என்று பெயர் மாற்றிய எத்தியோப்பிய மன்னரும் இவர்தான் நண்பர்களே. எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.